இயேசுக்கே புகழ். இது என்ன பண்டிகைங்க? ஆ? ஸ்தோத்திரம்னா என்னங்க? ஆ? புகழ்வது, கடவுளை புகழ்வது தானே. இப்போ அந்த வார்த்தை தானே சொல்ல சொல்கிறேன். சொல்லுங்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களோடு இணைந்து இந்த ஸ்தோத்திர பண்டிகையிலே பங்கேற்று உங்களுக்கு இறைவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை அழைத்த அருட்திரு வில்சன் அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஸ்தோத்திர பண்டிகை அந்த இன்விடேஷன் வந்தவுடனே நான் பார்த்து முதலிலே சிந்தித்தேன், சோஸ்திரம்னா ஆண்டவரை புகழ்கின்றது, அதுவே ஒரு மாபெரும் கொண்டாடாத சோஸ்திர பண்டிகை என்று தனியாக வைத்து கொண்டாடுகிறார் என்று சிந்தித்த பொழுது, இது முழுக்க முழுக்க ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கடந்த ஆண்டு முழுவதுமாக அவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுவது, அதை நாம் கொண்டாடுகின்றோம். அதுதான் அந்த பண்டிகை. ஆகவே இந்த கொண்டாட்டத்தோடு இணைந்து எல்லாம் எந்திரிச்சு நிற்போமா? எந்திரிச்சு நிற்கலாம். ஒரு ரெண்டே நிமிஷம் எந்திரிச்சு நில்லுங்க. இந்த பண்டிகையை கொண்டாடுறப்ப முதல்ல ஆண்டவரை துதித்து பாட வேண்டும். ஆகவே நன்றியால் துதிப்பாடு என்ற பாடலை பாடகர்கள் பாட நாமும் இணைந்து பாடி ஆண்டவரை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். நம்மை கடந்த ஆண்டு முழுவதுமாக ஆசீர்வதித்து வழிநடத்தியதற்காக இன்னும் அதிகமாக அவரை புகழ்வதிலே எந்த ஒரு தவறும் இல்லை. ஆகவே அந்த பாடலை பாடி ஆண்டவரை புகழ்வோம். துதிப்பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. சிரிக்கும் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, துதித்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. அன்புக்குரியவர்களே, நன்றியால் துதி பாடுறோம், அப்படிதானே? ஆண்டவருக்கு நன்றி சொல்றதில் உட்காந்துக்கலாம், போதும். ஒரு அருமையான நேரம். இந்த நேரத்திலே உங்களோடு இந்த பண்டிகையை கொண்டாடுகின்ற நேரத்திலே நான் உங்களோடு இணைந்து ஆசீர்வாதம் என்ற ஒரு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்னா என்ன? ஆசீர்வாதம்னா என்ன? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. ஆசீர்வாதம்னா என்ன? கர்த்தர் செய்த நன்மைகள். அதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு மாணவன்ட்ட ஒரு சார் கேட்டாராம், தம்பி சிமெண்ட்டு எதால் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த பையன், சிமெண்டை எதை எதை கொண்டு செய்ய முடியுமோ அதை அதை கொண்டே சிமெண்டானது தயாரிக்கப்படுகிறது, வேறு எதையும் கொண்டு சிமெண்ட் தயாரிக்கப்படவில்லை என்று அந்த மாணவன் சொன்னானாம். ஏன்னா அவனுக்கு அதுக்குரிய பதில் தெரியாது. சரிங்களா? இப்போ நம்ம ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டேன், அதற்கு நமக்கிட்ட தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் அதுக்குரிய பதில் நமக்கு வரலை, அப்படிதானே? அந்த மாணவனை போல தான் நாமளும் சும்மா புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஆக இந்த ஆசீர்வாதம் என்று சிந்திக்கின்ற பொழுது ஆசீர்வாதம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். எபிரேய மொழியிலே பராக் என்று சொல்வார்கள் ஆசீர்வாதத்திற்கு. அப்படின்னா என்ன? அன்பளிப்பு, பரிசளிப்பு, அவ்வளவுதான். அன்பளிப்பு என்பதுதான் ஆசீர்வாதம். அப்ப ஆண்டவருடைய ஆசீர்வாதம்னா என்ன? எனக்கு ஆண்டவர் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்ததுதான் அந்த ஆசீர்வாதம்.
ஆண்டவர் தொடக்கத்திலே ஆணும் பெண்ணுமாக இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது ஆணும் பெண்ணுமாக மனிதனை படைத்தார், அப்படிதானே? ஆணுக்கு யாரை பரிசாக கொடுத்தார் ஆண்டவர்? பெண்ணை பரிசாக கொடுத்தார். ஏன் ஃபாதர்? சொல்லணுமா? அதையும் சொல்லணுமா? கல்யாணம் பண்ணப்ப ஏதோ தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனால் அவதிப்படுற எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிடுவீங்களோ? இல்லை. ஆனால் கடவுள் படித்த பொழுது மனிதன் தனியாக இருப்பது நல்லதில்லை என்று நினைத்து மனிதனுக்கு துணையாக மனைவியை, பெண்ணை அன்பளிப்பாக கொடுக்கின்றார். அதே போலதான் மனைவிக்கும் பெண்ணுக்கும் அன்பளிப்பாக ஆணை கொடுக்கின்றார். அதே போல இவர்கள் இருவரும் பழுகி பெருகி மண்ணுலகை நிரப்ப வேண்டும் என்று ஆண்டவர் ஆசி வழங்கி அவர்களுக்கு அன்பளிப்பாக யாரை கொடுக்குறாங்க? பிள்ளைகளை கொடுக்கின்றார். ஆக பிள்ளைகள் யாருமே இல்லாத அனாதைகளாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அங்கே பிள்ளைகளுக்காக ஆண்டவர் அவர்களுக்கு பெற்றோர்கள் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது எல்லாமே ஒரு ஆசீர்வாதமாக இருக்கின்றது, அன்பளிப்பாக இருக்கின்றது. இங்கெல்லாம் கலர் கலராக சட்டை சேலையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கிறீங்க. நீங்கள் கட்டிட்டு வந்திருக்க சேலை சட்டையெல்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு உழைச்சிச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? ச்சே, நல்ல தரம் உள்ள துணி தான் அப்படின்னு. அது ஒரு அன்பளிப்பு தான். ஏன்னா ஒரு சில பேருக்கு என்ன ஆகும், வாங்கினோடனே அடுத்த நாளே சாயம் போகுதுன்பாங்க, சரிங்களா? சாயம் போகுது, கலர் போகுதுன்பாங்க. அப்போ அந்த ஒரு உழைப்பு அது அன்பளிப்பாக கொடுத்து மாறுகின்றது. அதே போல் நாம் காலில் போகிற செருப்பு, அதுவும் நமக்கு பல நாட்கள் உழைத்ததுன்னா அது வந்து என்னது, ஒரு அன்பளிப்பாக நமக்கு மாறுகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் ஆண்டவர் நமக்கு அன்பளிப்பை, ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை இன்றைய நேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த பண்டிகை கொண்டாடுறதெல்லாம் அவருடைய அன்பளிப்பு தான். அவர் கொடுத்த அன்பளிப்புனால தான், ஆசீர்வாதத்தால தான் நாம் இந்த பண்டிகையே கொண்டாடுகின்றோம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அதை நாம் என்றுமே நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஆசீர்வாதம் இப்படிதான். ஆசீர்வாதத்தை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்துச்சு. கடவுள்கிட்ட ஒருத்தன் பக்தியோட வேண்டான், கடவுள்கிட்ட வர வேணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு கேட்குறான். அப்படி கேட்குறப்ப என்ன நடக்குது, ஒரு நாள் ஆண்டவர் வரார். அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, அவன் கேட்டதை ஆண்டவர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டான். ஆண்டவர் மேலே திட்டிட்டான், ஆண்டவரை திட்டிட்டான். உடனே கடவுளுக்கு கோவம் வந்துருச்சு. சரின்னு கடவுள் நேரில் வரார். நேரில் வந்து அந்த மனிதன்ட்ட கேட்குறார், சரி உனக்கு என்ன வேணும், வர ஆசீர்வாதம் வேணும்னு நீ கேளு, ஆனால் நீ என்ன கேட்குறியோ உன்னை விட 2 மடங்கா நான் உனக்கு எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே அவன் யோசிக்கிறான், நம்ம பைபிள் படிக்கிறோம், காலைல எந்திரிச்சோன்னு ஜெபம் சொல்கிறோம், நைட்டு போகிற வரையும் ஜெபம் சொல்கிறோம், பக்தியோடு இருக்கிறோம், ஆனால் கடவுள் வந்து என்ன சொல்கிறாரு, உனக்கு கொடுக்குறத 2 மடங்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுப்பேங்கிறாரு, எதிர் வீட்டுக்காரனுக்கு. அவனா டிவி பார்த்துட்டு இருக்கிறான், செலன் ஓடிட்டு இருக்கிறான், அவனுக்கு போய் கொடுக்குறேங்கிறாரே. சரின்ட்டு கடவுளை சோதிப்பதற்காக என்ன பண்ணுறான், சரி எனக்கு ஒரு காரு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரின்ட்டு அடுத்த நாள் காலையில் போயிட்டு தனக்கு காரு கொடுத்தானா கடவுள் அப்படின்லாம் பார்க்கல, எதிர்த்த வீட்டு போய் எட்டி பார்த்தானா, அவன் வீட்டுக்குள்ள கார் இருக்கான்னு. அங்கே 2 கார் இருந்திருக்கு. உடனே வந்துச்சு இவனுக்கு கோபம், என்னடா இது, நமக்கு ஆசீர்வாதம் கேட்டால் சொன்ன மாதிரியே கடவுள் அவனுக்கு 2 மடங்கா கொடுத்துட்டாரே அப்படின்ட்டு. சரி ரெண்டாவது நாள் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு 2 காரு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். அடுத்த நாள் காலையில் எதிர்த்த வீட்டில் 4 காரு இருந்திருக்கு. சரி இது சரிப்பட்டு வராது, இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு கண்ணை எடுத்துருவோம், கண்ணை எடுத்துட்டு கண் எனக்கு ஒரு கண்ணு பார்வை போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். நமக்கு ஒன்று போச்சுன்னா எதிர்த்த வீட்டுக்காரன் எத்தனை போவோம், 2 பார்வை போவோம். இதுதான் நம்ம மனிதருடைய எண்ணம். சரின்ட்டு அடுத்த நாள் அவனுக்கு ஒரு கண் இல்லாமல் ஒரு கண்ணில் மட்டும் பார்த்துட்டு இருக்கான். போய் எதிர்த்த வீட்டில் எட்டி பார்க்குறப்ப அந்த எதிர்த்த வீட்டுக்காரன் உட்காந்து 2 கண்ணையும் வச்சு பேப்பர் படிச்சுட்டு இருந்தானான். உடனே அவன் கடவுளை பார்த்து கேட்டானா, ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்கல்ல, எனக்கு ஒரு மடங்காக கொடுத்தீங்கன்னா அவனுக்கு 2 மடங்காக கொடுப்பீங்கன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு தான் ஒரு கண்ணு போச்சு இல்லை, அவனுக்கு 2 கண்ணு போகணுமா இல்லையா? அவன் கேட்குறது நியாயமா இல்லையாங்க? ஆனால் கடவுள் எப்படி நினச்சா தெரியுமா, உனக்கு ஒரு கண்ணு இருக்குல்ல, உனக்கு ஒரு கண்ணு தான் போச்சு, இன்னொரு கண்ணில் நீ பார்த்து தானே இருக்கிற, நான் அவனுடைய ஆசீர்வாதத்தை 2 மடங்காக பெருக்குவதற்காக அவனுக்கு 2 கண்ணையும் நான் பார்வையிலே வைத்திருந்தேன் என்று சொல்கின்றார். இயேசுக்கே புகழ். Praise the Lord. அன்புக்குரியவர்களே, இதுதான் நம்ம ஆசீர்வாதத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறோம். ஆனால் நம்மளை விட பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எதிர் வீட்டுக்காரனுக்கு போச்சுன்னா நம்ம உடனே பொறாமைப்படுவதிலே மிக மிக ஆர்வம் உள்ளவராக நாம் இருந்து வருகின்றோம். இப்படி ஆசீர்வாதத்தை பற்றி சிந்திக்கின்ற பொழுது எப்படியெல்லாம் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார் என்று சிந்திக்க விரும்புகின்றேன்.
எப்படியெல்லாம் கொடுக்கிறார்? 4 விதமாக ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். ஒன்று, 2 மடங்காக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்கின்றார். இரண்டாவதாக 5 மடங்காக ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். மூன்றாவதாக 10 மடங்காக ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். நான்காவதாக 100 மடங்காக ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து வருகின்றார். அன்புக்குரியவர்களே, முதலிலே நாம் இந்த 2 மடங்காக ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார் என்று சிந்திக்கின்ற பொழுது உங்களோடு இணைந்து நான் சிந்திக்க விரும்புகின்ற வசனம் 2 அரசர்கள் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இரண்டாம் ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். யாராவது வாசிக்கிறீங்களா? அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன? ஏனென்றால் கேள் என்றால். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கட்டும். Praise the Lord. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சில பேர்த்துக்கு நமக்கு எலியாவையும் எலிசா பற்றி தெரியும், அப்படிதானே? எலியாவுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு இறைவாக்கினராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அதாவது அடுத்த நாள் வந்து எலியா விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். எலிசா வந்து என்ன கேட்கிறாரு? வரம் கேட்கிறார். எப்படிப்பட்ட வரம்? உங்களை விட இரட்டிப்பாக நான் வரங்களை பெற வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு தொடர்ந்து வாசிங்க. அது எலியா என்ன சொல்றாரு? அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது. இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எலியா அங்கே சொல்கின்ற பொழுது என்ன சொல்றாரு? நான் மேலே எடுத்து செல்லப்படுகின்ற பொழுது நீ என்னை பார்க்க வேண்டும். பார்த்தினா உனக்கு நீ கேட்டது 2 மடங்கா கிடைக்கும், இல்லைனா கிடைக்காது. அப்படின்னா என்ன சொல்றாரு எலியா? நான் ஆண்டவரிடம் செல்கின்ற பொழுது நீ உன் கண்களை மேல் நோக்கி பார்க்கையிலே அங்கே ஆண்டவர் உன்னை 2 மடங்காக ஆசீர்வதிக்கின்றார். நம்முடைய பார்வையெல்லாம் எதை நோக்கி இருக்கு பாருங்களேன். பக்கத்தில் யார் உட்காந்துருக்காங்களோ அவங்க ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, நம்மளோட டிஃப்ரெண்ட் ட்ரெஸ் போட்டிருக்காங்கனாக்க நல்லா இருக்குதே, பார்க்குறோம்ல. ஆக நம்முடைய பார்வைகள் எல்லாமே நம்முடைய சமநிலையில் உள்ளவர்களை பார்க்கின்ற ஒரு பார்வையாக இருக்கின்றது. ஆனால் இங்கே எலியா எலிசாவை நோக்கி, உன்னுடைய பார்வை மேல் நோக்கி இருக்க வேண்டும், ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். ஆக நான் எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்றேனோ எனக்கு ஆண்டவர் 2 மடங்காக ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார், 2 மடங்காக எனக்கு அள்ளி கொடுக்கின்றார் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, அடுத்து பார்த்தோமாயின் 5 மடங்காக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது. நம்முடைய தொடக்க நூல் ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அவன் தனக்கு முன் வைக்கப்பட்டிருந்த அவர்களுக்கு பங்கிட்டு அனுப்பினான். அவர்கள் எல்லாருடைய பங்கை பார்த்திலும் பெஞ்சமீனுடைய பங்கு அது 5 மடங்கு அதிகமாய் இருந்தது. நமக்கு எல்லாத்துக்குமே யோசேப்புடைய கதை தெரியும், அப்படிதானே? யோசேப்புடைய கதை தெரியும். இன்னைக்கு யாருக்கு அதை 5 மடங்காக கொடுக்கறதா வாசிங்க? பென்யமீனுக்கு. அது யாரு? அவன் தம்பி, அப்படிதானே? அவனுக்கு அவன் தாய் வயிற்றுல பிறந்த தம்பி, அப்படிதானே? அவனுக்கு மட்டும் 5 மடங்கு. மற்ற சகோதரர்களுக்கு என்னாச்சு? 5 மடங்கு கிடைக்கல. அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த ஒருவருக்கு நான் 5 மடங்காக ஆண்டவர் சொல்றார் ஆசீர்வாதத்தை கொடுப்பேங்கிறார். அப்படின்னா என்ன? இந்த பூ உலகிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கு கொண்டிருக்கின்ற பொழுது தன் தாயை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, தன் சீடரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? இதோ உன் மகன், இதோ உன் தாய் என்று இந்த அகில உலகத்தையுமே அன்னை மரியாளுக்கு பிள்ளையாக கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். அதே போல் அந்த தாயை நம் அனைவருக்குமே தாயாக கொடுத்துவிட்டு சென்றிருப்பதாக நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம். ஆக நான் எப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கின்றேனோ, நான் எப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு அன்னை மரியாளுடைய வயிற்றிலே ஒரு தாய் பிள்ளையாக பிறந்தேன் என்று நம்புகின்றேனோ, எனக்கு எத்தனை மடங்கு ஆசீர்வாதம்? 5 மடங்கு ஆசீர்வாதம். 5 மடங்கு ஆசீர்வாதம் உள்ளவனாக நான் வாழ்வேன் என்று ஆண்டவர் இன்று நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம இப்படி சிந்திச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது.
ஒரு பையன் தன்னுடைய அம்மாட்ட போய் கேட்குறான், அம்மா அம்மா, அது ஏம்மா என் தம்பிக்கு மட்டும் அவ்வளோ பாசம் வைக்கிற, என் மேலே பாசமே வைக்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு. எந்த அம்மாவாவது தன்னுடைய பெரிய பிள்ளைக்கு பாசம் வைக்காம சின்ன பிள்ளைக்கு பாசம் வைப்பாங்களா? வைப்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். இவன் போய் கேட்குறான். ஏன்னா தான் தம்பிக்கு எல்லாமே செய்கிறாங்க அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு பொறாமை. ஆனால் தன் தாய்க்கு மட்டுமே தெரியும் இரண்டு பேர்த்துக்குமே தனது அன்பு பொதுவானது என்று. அங்கே அந்த தாயும் அதைத்தான் சொல்கின்றார். நான் ஒன்றும் ஓரவஞ்சனையோட நான் பார்க்கவில்லை, என்னுடைய அன்பானது இருவருக்குமே பொதுவாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த மகனையும் இன்னும் அதிகமாக அந்த தாயானவர் அன்பு செய்வதாக ஒரு கதை இருக்கின்றது. ஆக நான் எப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு என்னுடைய சகோதரர் என்று உணர்கின்றேனோ அங்கே ஆண்டவர் எனக்கு 5 மடங்காக ஆசீர்வாதங்களை தருகின்றார். அன்புக்குரியவர்களே, அடுத்து பார்க்கையிலே மூன்றாவதாக 10 மடங்கு ஆசீர்வாதம். இந்த 10 மடங்கு ஆசீர்வாதம் தானியேல் ஆகமம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். எனக்கு கேட்கல. ஓகே, கடவுள் இந்த 4 இளைஞர்களுக்கும் அறிவையும் அனைத்து இலக்கியத்தில் தேர்ச்சியையும் ஞானத்தையும் அருளினார். சிறப்பாக தானியேல் எல்லா காட்சிகளையும் கனவுகளையும் உய்த்துணரும் ஆற்றல் பெற்றிருந்தார். அதோட 20ஆம் வசனத்தை வாசிங்க. ஞானம் அவர்களுக்கு 10 மடங்கு சிறந்தவர்களாக கண்டார். நம்ம தானியேல் பற்றி தெரியும், அப்படிதானே? அரசர் வந்து என்ன சொல்றான்? அரசர் வந்து நீ வந்து உன் கடவுளை வணங்கக்கூடாது என்று சொல்கின்றார். நீ வந்து என்னுடைய தெய்வத்தை தான் வணங்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஆனால் அந்த 4 இளைஞர்கள் என்ன பண்றாங்க? இல்லை, எங்களுடைய உண்மையான கடவுள் யாவே என்கின்ற ஒரே கடவுள், அவரை நாங்கள் விசுவசிப்போம், அவரே நாங்கள் வணங்குவோம், அவரே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்கின்றார். ஆகவேதான் அவர்களுக்கு ஆண்டவர் 10 மடங்காக ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். நான் எந்த அளவிற்கு என்னுடைய ஆண்டவருக்காக சான்று பகர்கின்றேனோ, என்னுடைய ஆண்டவருக்காக நான் அவரை பற்றி எடுத்துரைக்கின்றேனோ, அவரை இன்னும் அதிகமாக விசுவசிக்கிறேனோ, நம்புகிறேனோ, அங்கே நாம் எத்தனை மடங்காக ஆசீர்வதிக்கப்படுகின்றோம்? 10 மடங்காக ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். இதுதான் நாம் பார்க்கின்றோம் அன்புக்குரியவர்களே. நம்ம எத்தனை பேர் அந்த ஆண்டவருக்கு சான்று பகர்களாக இருக்கிறோம் சொல்லுங்க?
யாராவது ஒருத்தர் வந்து ஆண்டவரை பற்றி கேட்டால் நம்ம சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோமா? ஏன் ஆண்டவரை பற்றி பேசுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேனா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஆக நான் ஆண்டவரை பற்றி பேசுகின்ற பொழுதே நான் ஆண்டவரை பற்றி சான்று பகர்கின்றேன். அதுதான் உண்மை. அப்படி பகர்கின்ற பொழுது என்னுடைய குடும்பமும் சரி நானும் சரி 10 மடங்காக ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். 10 மடங்காக ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். Praise the Lord, praise the Lord. இதில் நான் 3 இதை சொல்லிட்டேன். இதில் கடவுளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? 100 மடங்கான ஆசீர்வாதம். இப்போ உங்கள் வீட்டில் பிள்ளைங்களாம் இருக்குல்ல, வீட்டில் பிள்ளைங்களாம் இருக்குது. அது எத்தனை மார்க் எடுத்திருந்தா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்? பிள்ளைங்கள்லாம் 100க்கு 100 எடுத்துக்காகணும். ஒரு மார்க் குறைஞ்சாலும் ஏன் அந்த ஒரு மார்க் குறைஞ்சிச்சு அடி பின்னி எடுத்துருவீங்க, அப்படிதானே? ஏன் அந்த ஒரு மார்க்கு குறைஞ்சிச்சு? 100க்கு 100 நீயே வாங்கியே ஆகணும். ஏன்னா அதில் என்ன சொல்கிறது, அதுதான் எங்களுக்கு பெருமையை தர்றது, முழுமையாக இருக்குது. ஆண்டவருக்கு பிடித்ததும் 100. நம்ம விவிலியத்தில் பார்க்குறோம், 100 ஆடு இருக்கையில் ஒரு ஆடு தனியாக போன என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? அந்த 99 ஆடுகளை விட்டு விட்டு தொலைந்து போன ஒரு ஆடை தேடி செல்கின்றார். அதையும் கொண்டு வந்து இந்த ஆட்டு மந்தையோடு சேர்த்து அங்கே 100 ஆடுகளாக அங்கே வைத்து ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அப்போ எனக்கு அந்த 100 மடங்கு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா தொடக்க நூல் 26:12, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.